அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தாராபுரம் டவுன்லேருந்துங்க ஒரு எட்டு கிலோமீட்டர் தள்ளிங்க ஒரு மூணு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட் அருமையான தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோமுங்க. கரெக்டாக தாராபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா எட்டே கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தோட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோடு பேஸ்லேயே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலேருந்து அப்படியே பூமிக்குள்ளே இறங்கிக்கலாங்க. டோட்டல் வந்து மூணு ஏக்கரா எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று இருக்குங்க. தனி கிணறு தனி தனி சர்வீஸ் இருக்குங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அமராவதி பாசனம் ஏரியாங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நெல் வயல் ஏரியா தான். இந்த பூமிக்கு சுற்று பக்கமே பார்த்திங்கன்னா நெல் நடவு போட்டிருக்காங்க, மக்காச்சோளம் பண்ணியிருக்காங்க, தென்னந்தோப்பு இருக்குதுங்க, எல்லாமே இருக்குது. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு லேண்ட் ஓனர் வெளியூரில் இருக்கிறதுனால விவசாயம் பண்ண முடியாதனால சூழ்நிலையில் இருக்குதுங்க. இப்போ ஒரு நீங்கள் ஒரு விவசாய பர்பஸ்க்கு நல்ல அன்லிமிட்டடான வாட்டர் சோர்ஸ் ஏரியாவில் ஒரு அமராவதி சோர்ஸில் தோட்டம் தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூட்டபுள் ஆகுங்க. வெல் வாட்டர் சோர்ஸ் ஏரியாங்க. இது வந்து நெல் வயல் கட்ட வேண்டிய பூமி. வெள்ளாமை எதுவுமே வெல் நெல் எதுவுமே பண்ணாதனால பார்த்திங்கன்னா தண்ணி சும்மா நின்றுட்டுருக்குங்க. இந்த பூமியிலிருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காடு தள்ளினதையுமே அமராவதி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. அமராவதி வாய்க்காலிருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு காடு தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அன்லிமிட்டெட் வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோட்டம். இந்த பூமி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா வீடியோவில் காமிக்கிறேங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. டோட்டல் மூணு ஏக்கரா எழுபது சென்ட்டு எழுபத்தஞ்சு சென்ட்டுங்க. இதனோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து ஜஸ்ட் முப்பத்தி ஆறு லட்ச ரூபா தான் ஃபைனல் ரேட்டே கேட்குறாங்க. தாராபுரம் டவுனுக்கு மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. அமராவதி பாசனத்தில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய குறைந்த விலை பூமி இதுதானுங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த பூமியில் இருக்கக்கூடிய கிணறுங்க. இந்த ஏரியா பார்த்திங்கன்னா எப்போவுமே நெல் கரும்பு தான் மெயினான கிராப்புங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.